அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று ரிலீஸ் ஆன படம் தான் அதர்ஸ். இந்த படத்தில் நடித்த ஹீரோயினியான பார்த்தீங்கன்னா கௌரி கிருஷ்ணன் அவர்கள் வந்து உடல் எடை வந்து உங்களுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூபர் கேட்டதாக அங்கே ஒரு பிரச்சனை போச்சு. அந்த பிரச்சனைக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு, அந்த உண்மையில அந்த பிரச்சனை உண்மையான பிரச்சனை தானா, இல்லை அவன் கிரியேட் பண்ண பிரச்சனை அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா சினிமா செய்திகளை தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துட்டு வரதில் இந்த விஷயங்களையும் நம்ம வந்து சொல்லிடலாம்னு நினைக்கிறோம். ஏன்னா இதில் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவும் நிறைய விஷயங்கள் நடக்குது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஹீரோயின், அதாவது பெண்களை வந்து கொச்சப்படுத்துவதில் வந்து குளிர்காயும் இந்த மீடியாக்கள் வந்து இப்போ யூடியூபர்ஸும் மீடியாக்கள் சேர்ந்தவங்க தானே இவங்களாம் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த படத்தில் நடித்தவர் வந்து பார்த்திங்கன்னா நியூ ஃபேஸு ஆதித்யா மாதவன். இவர் நியூ ஃபேஸாக வந்து நடிச்சிருந்தாலுமே அவர் வந்து எதுவுமே பேசவே இல்லை. அந்த பொண்ணு மட்டுமே பேசிகிட்டு இருக்கு, அந்த யூடியூபர் மட்டுமே பேசிகிட்டு இருக்காங்க. அதில் தான் எங்களுக்கு சந்தேகம் எழுது. இந்த வந்து அந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அங்கே ப்ரெஸ் மீட் வச்சுருந்தாங்க அந்த படத்தை பற்றி ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக. இந்த ப்ரொமோஷனில் நிறைய விஷயங்கள் வந்து பகிரப்பட்டது. ப்ரொடியூசர் நிறைய விஷயங்கள் வந்து பேசினார், ஹீரோ வந்து நிறைய விஷயங்கள் பேசினாங்க. இல்லை படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இடையில வந்து ஒரு யூடியூபர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த படத்தில் ஒரு காட்சி வருங்க, வேறு ஒன்றும் இல்லை, நம்மளும் விமர்சனம் போட்டிருக்கோம். ஹீரோ வந்து ஹீரோயினே பார்த்தீங்கன்னா தூக்குவார். அந்த தூக்குற சீன் வரும், அந்த ஸ்டில்ஸும் இருக்குது. அதில் வந்து இந்த யூடியூபர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஹீரோட்ட தான் அந்த கேள்வி வைக்கிறார். நீங்கள் ஹீரோயினை தூக்குனீங்கள, அவங்க வெயிட் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு கேட்டார். இதுதான் உங்களுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. யாருக்கு? ஹீரோயினிக்கு, கௌரி கிருஷ்ணன் அவங்களுக்கு வந்து பயங்கர கோவம் வந்துருச்சு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னா 96னு விஜய் சேதுபதி படம் வந்துச்சு இல்லைங்களா, அந்த படத்தில் வந்து த்ரிஷாவுக்கு சின்ன வயசு கேரக்டர் நடிச்சிருப்பாங்க, ரொம்ப நல்லாவே நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப சூப்பராகவே நடிச்சிருக்காங்க. இந்த கேள்வி வந்து அவர் தூக்கி எவ்வளோ வெயிட் இருக்குன்னு கேட்டதுமே அவங்களுக்கு பயங்கர பொசுவான கோவம் வந்துருச்சு. நீங்கள் எப்படி இந்த கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூடியூபரை பிடிச்சிக்கிட்டாங்க. யூடியூபரை பிடிச்சது யூடியூபர் என்ன பண்ணார்னா, நான் உங்கள்கிட்ட கேட்கல, ஹீரோ தானே தூக்குனார், அவர்கிட்ட தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹீரோயின் என்ன பண்ணாங்கன்னா, அந்த கௌரி கிருஷ்ணன் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் என்ன தானே கேட்டீங்க, இது இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்கணும், இது பர்சனலு, இதெல்லாம் கேட்குறீங்க, இது சினிமா சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு படத்தில் வந்திருக்கு, அதை நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விவாதம் பண்ணுறாரு. கௌரி கிருஷ்ணனும் விடவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, தொடர்ந்து வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வாக்குவாதம் பார்த்திங்கன்னா தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதில் ப்ரொடியூசர் மட்டும் இடையில பேசுகிறாரு, ஹீரோ பேசாமல் உட்காந்துருக்காரு, மற்றவங்க எல்லாமே வந்து பேசாமல் தான் இருக்காங்க. அந்த யூடியூபரு ப்ரொடியூசர் இடையில கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாரு. இதில் கௌரி கிருஷ்ணன் வந்து பயங்கரமாக பேசிகிட்டே இருக்காங்க, அவங்களோட விஷயங்களை முறையிட்டுட்டே இருக்காங்க. நீங்கள் ஸ்டூப்பிட் மாதிரி இந்த கொஷினை நீங்கள் முன் வைக்கிறீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் ஸ்டூப்பிட் என்ன சொல்லலான்ட்டு அந்த யூடியூபர் பயங்கரமாக பிடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு 50+ ஏஜ் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனாலும் இந்த சம்பவங்களெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது கௌரி கிருஷ்ணன் வந்து டென்ஷனான விஷயங்கள் இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க, அவரும் அதே தான் சொல்லிட்டு இருக்காரு. இவங்க ஒரு படிக்கு மேலே போய் கௌரி கிருஷ்ணன் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் பெண்கள்கிட்ட இப்படிலாம் கேட்குறீங்கல்ல, இது ஹீரோட்ட நீ ஏதாவது கேட்டிங்களா? அவரை பற்றி, படத்தில் பற்றி ஏதாவது கேட்டிங்களா? அதையும் கேட்கல. ஹீரோயினி வந்து கிளாமராக நடித்தாங்களா, எடை எப்படி இருக்குது, இதை ஏன் எப்போ பார்த்தாலும் கேட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், ஒரு படத்தில் இருக்கும்போது நீங்கள் வந்து 96ல் நடிக்கும்போது ஒல்லியாக இருந்தீங்க, இப்போ குண்டா இருக்கீங்க, அதனால் கேட்டேன் அப்படின்னாங்க. குண்டா இருந்தால் ஒல்லியாக இருந்தால் உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு கௌரி கிருஷ்ணன் அதையும் முடிச்சிட்டாங்க. இப்படியே தாங்க அந்த பிரச்சனை போயிட்டே இருந்தது. கடைசியில் இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து கோவமாக எந்திரிச்சு யார்ட்டையும் சொல்லாமல் போயிட்டாங்க கௌரி கிருஷ்ணன். இதில் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, என்றைக்குமே ஒரு திரைப்படம் வந்து ரிலீஸ் பண்ணும்போது ப்ரொமோஷனுக்காக இந்த விஷயங்கள் பண்ணுவாங்க. எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா இதில் ஹீரோ தலையிட்டிருக்கணும், ப்ரொடியூசர் தலையிட்டிருக்கணும், ஒன்று யூடியூபரை வெளியே அனுப்பியிருக்கணும், இல்லைன்னா அங்கே இருக்க பத்திரிகையாளர்கள்லாம் இந்த கேள்வி நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும், கேட்கணும், நீங்கள் கேளுங்கன்னு சொல்லியிருக்கணும். அதில் கௌரி கிருஷ்ணன் இன்னொன்று சொல்கிறாங்க, எல்லாருமே நீங்கள் ஜென்ஸ் தான் இருக்கீங்க, லேடிஸ் யாருமே இல்லை, எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கன்வே பண்ணுறாங்க. உண்மை தானே? அப்படி இருக்கும் பொழுது இது ஒரு ப்ரொமோஷனுக்காக பண்ண விஷயமா தான் எனக்கு தெரியுது. ஏன்னா சினிமாவில் வந்து ஒரு விளம்பரம் தேடினால்தான் எல்லாரும் பார்ப்பாங்க. அப்புறம் அதர்ஸ்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுதான்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ தான் தேட்டருக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு பண்ண மாதிரி தான் இருக்குது. இது வந்து எல்லா படங்களுக்குமே, நீங்கள் பெரிய படம் ரஜினிகாந்த் படத்துக்கே இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ண வேண்டி இருக்குங்க. ஏன்னா இப்போ வந்து தேட்டருக்கு மக்களை வர வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஓடிடியில் பார்த்துட்டு போயிடுவாங்க. ஒரே மாதம் இல்லைன்னா அதிகபட்சம் வந்து 15 நாள் இதுக்குள்ளேயே வந்து சேட்டலைட்டில், அதாவது சேனலில் ரிலீஸ் பண்ணிடுறாங்க படத்தை. அப்படி இருக்கும்போது தேட்டருக்கு கொண்டு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டம். ஏன்னா அவ்வளோ உழைப்பை போட்டிருக்காங்க, அவ்வளோ வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அந்த பணத்தை ரிட்டர்ன் எடுக்கணும். செலவு பண்ண பணத்தையே ரிட்டர்ன் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் ப்ரொடியூசரே படம் எடுக்கிறாங்க. லாபத்துக்கு மேக்ஸிமம் ப்ரொடியூசர் எடுக்கிறது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது முழுக்க முழுக்க இது ப்ரொமோஷன். என்ன கேட்கலாம் இந்த கொஷினை யூடியூபர்கிட்ட சொல்லி இந்த கொஷினை கேளுங்க, இங்கே கௌரி கிருஷ்ணன் மட்டும் நீங்கள் உங்கள் தரப்பில் என்னென்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு அங்கே டிஸ்கஷன் பண்ணிட்டு வந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஒருவேளை இது ப்ரொமோஷன் இல்லாமல் உண்மையாக நடந்திருந்தால் கண்டிப்பாக அந்த யூடியூபர் கண்டிக்கத்தக்கவர். ஏன்னா ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து எடை எப்படி இருக்குது அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்காட்டியும் ஹீரோகிட்ட கேட்டாலுமே இது தேவையில்லாத ஒரு கொஷின். ஏன்னா குண்டாக இருக்காங்க, ஒல்லியாக இருக்காங்க, அது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இங்கே அவங்க முன் வச்ச விஷயம், நீங்கள் ஸ்டூப்பிடான ஒரு கொஷினை கேட்குறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தில் முன் வச்சாலும் நியாயம்தான். அவங்க யாருமே பெண்கள் இல்லை, பெண்கள் இருந்தால் நீங்கள் வந்து அவங்க கேள்வி கேட்டுக்கணும் பதில் சொல்ல முடியுமா அப்படிலாம் கேட்குறது எல்லாமே நியாயம்தான். அப்படி இருக்கும்போது தயவு செய்து சினிமாவில் நடிக்க வராங்கன்னா அவங்க வந்து ஏதோ ஒன்று நினச்சிட்டு நீங்கள் என்ன வேணால் பேசிடலாமா அப்படின்ற ஒரு கொஷினை முன்வைக்க வேண்டியது இருக்குது. ப்ரொமோஷன் இல்லாத சமயத்தில் இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றத நாங்கள் பதிவு பண்ணுறேன். ஏன்னா சினிமாவில் நடிக்க வரும்போது எப்படி ஒரு டெக்னீஷியனாக மியூசிக் டேரக்டர்லேருந்து, டேரக்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவாளர்லேருந்து, எடிட்டர்லேருந்து, நடிகை நடிகையிலேருந்து எல்லாருமே வந்து ஒரு ஆம்பிஷனோடு தான் அங்கே வராங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு 90ஸ்ல ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்கோம். அந்த பொண்ணுக்கு அடுத்தடுத்து ஒரு ஹீரோயின் கேரக்டர் கிடைக்கும் போது நீங்கள் கொச்சப்படுத்துறது நியாயமே இல்லை. இந்த சம்பவங்கள் நடக்கும் பொழுது இதை வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலும் சரி, டைரக்டர் கவுன்சிலும் சரி, இந்த பெப்சின்னு ஒரு யூனியன் இருக்குது, அதெல்லாம் என்ன கண்டுக்காமல் அப்படியே விட்டுறது. சினிமாவில் நடக்கிற சம்பவங்கள் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா போகிற போல விட்டுட்டு போயிடுறாங்க. இதுக்கு ஒரு அறிக்கையும் ஒன்றே விட்டுருக்கணும், இந்த வரைக்கும் விடல. நம்மளே 2 நாள் கழிச்சு தான் அந்த வீடியோ போடுறோம். அதனால் எந்த அறிக்கையும் வந்த மாதிரியும் தெரியல. அதனால் சினிமாவில் வெளியில் எப்படி பாதுகாப்பு இல்லையோ அதனால் அதே மாதிரி சினிமாலையும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற சூழ்நிலை தான் இங்கேயும் நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். அந்த மாதிரி தான் இந்த விவாதமும் இந்த சம்பவமும் நமக்கு தெரிகிறது. இந்த சம்பவங்களை தயவு செய்து இந்த பெப்சி யூனியன் இல்லைன்னா இந்த ப்ரொடியூசர் யூனியன் இவங்கெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு அந்த பெண்ணு குரல் கொடுங்கப்பா. இல்லைன்னா உண்மை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அவங்கள்ட்ட போனாலும் ப்ரொமோஷன் தான்ப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சினிமாவில் 90% அப்படி தான் நடக்குது. நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ப்ரொமோஷனுக்காக நடத்தப்பட்ட ஒரு சம்பவம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு படம் பார்க்க வைக்கிறதுக்கு இது நடக்கும். அப்படி இல்லைன்னா இது உண்மையிலுமே அந்த பெண்ணை வந்து குறிவைத்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த விமர்சனங்கள் சினிமாவில் நடக்கும் அடுத்த சம்பவங்களை தொடர்ந்து பேசுவோம். நன்றி.